சொல்ல விளையாட்டு ஒரு மனிதன் வாழ்றது வாழ்க்கைக்கு நாலு விஷயம் தேவையா வாழ வீடு கட்டாயம் பேர் மரத்துக்கு வாழ்ந்துட்டு போயிட வாழ்றதுக்கு பிரியாணி தேவையில்லை எத்தனையோ பேர் இளக்குலையை சாப்பிட்டு போயிட உலகத்தில் வாழ்றதுக்கு வாழ்க்கை அமைய நாலு விஷயம் தேவை முதலாவது என்ன தேவை அந்த நாலு விஷயங்களையும் உலகத்தில் உள்ள யாரும் அடைஞ்சு கொள்ள இல்லை அடைஞ்சு கொள்ள ஏலா அடைஞ்சு கொள்ளவும் இல்லை அடைஞ்சு கொள்ளவும் ஏதா முதலாவது என்ன தேவை உலகத்தில் வாழ்றதுக்கு மௌத்தாகாம இருக்கும் அப்பதான் காலை நீட்டி கையை நீட்டி வாழையிடும் அதுக்குதான் இல்லைன்னு பயம்

உங்களை எதிர்க்கிறவங்களும் மௌத்தாகுவாங்க மௌத் அவ்வளவு பெருக்க இருக்கு வாழ்றதுக்கு இரண்டாவது என்ன தேவை வயோதீபம் வரப்படாது சாத்தியமா நிரந்தர வாலிபர் யார் இருக்கிறான் யார் வாலிபர் இருக்கிறாங்க வயோதீபம் வந்தா வாலிபத்தில் இருந்தது எல்லாம் போய்டுது அதுக்கு பிறகு வாலிபனு நினச்சா அவர் ஆபத்தில் விழுகுறாரு ஒரு வயோல் நான் வாலிபன் என்ற சிந்தனையோடு வாழ்ந்தா அவர் ஆபத்தில் விழுகிறாரு எத்தனையோ பேரை பாருங்கள் விளையாட போயிட்டு காலை கொண்டு பார்த்தா வயது நாற்பத்தஞ்சி அவருக்கு பதினெட்டு வயசு என்னத்தில் கிரௌண்டுக்கு இறங்கிக்கிறாரு இப்போ உண்டு முள்ளெல்லாம் தெரிச்சு போய்த்து பட்டை உடைஞ்சி போயிடும் பதினெட்டு வயசு ரெண்டத்தில் ஃபுட்பால் விளையாட போயிட்டிருக்கு காலை இடுப்பை முடிச்சு முடிச்சுக்கொண்ட பழைய நினைப்பில அவ்வளவு பேருக்கும் வயோதிபம் இருக்கிறது அப்படி வாழ்க்கை அமைய போறல மூணாவது சொன்னாங்க வாழ்றதாக இருந்தா அவருக்கு நோய் வரக்கூடாது நோய் இல்லாத ஒத்தரை காட்டுங்க நோய் இல்லைன்னா பெரிய ஒரு செக்ஷனே துணியால் இல்ல மெடிக்கல் இது தொடங்கி பார்மசி வரைக்கும் எல்லாம் இல்லாம போயிடும் நோய் நின்று அவ்வளவு நோய் வகையான நோய் நாலாவது சொன்னாங்க வாழ்றது கவலை வரக்கூடாது ஒவ்வொரு ஊர்லையும் பாருங்க மாளிகை போல வீடு கட்டி இருக்கிற வீட்டுக்குள்ளேயும் இந்த நாளும் போகுது அந்த இந்த வயோதிபம் போகுது மௌத்து போகுது கவலை போகுது நோய் போகுது குடிசையில் உள்ளவருடைய வருது படித்தவரையும் கையொப்பமே போட தெரியாதவரையும் பிடிக்குது காட்டு மனிதனே பிடிக்குது மாளிகையிலே வாழ்றவரையும் பிடிக்குது அப்ப ரப்பு சொன்னா இது வாழ்க்கை இல்லை ஏமாந்து போகாது எவ்வளவு துடிச்சாலும் இங்க வாழையில